மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். அமைதி நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய இந்து முன்னணி என்று சொல்லக்கூடிய rss கிளை அமைப்பு நடத்தக்கூடிய ஒரு போராட்டத்திற்கு அதிரடியாக தடை விதித்திருக்கிறது மதிப்புக்குரிய சென்னை உயர்நீதிமன்றம். சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாக இருக்கக்கூடிய இளந்திரையன் அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக முதலில் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். ஏன்னா இன்னைக்கு மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவினுடைய நீதிமன்றங்களுடைய நம்பகத்தன்மையே மிகப்பெரிய கேள்விக்குறியாகி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம். இந்திய மக்களுக்கு நீதிமன்றங்களில் சென்றால் நீதி கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் பெருமளவில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அப்படியெல்லாம் இல்லை, எங்களை மாதிரியான ஆட்கள் இருக்கிறாங்க, நீதி கிடைக்கும் என்பதை உறுதி செய்திருக்கிறது இந்த தீர்ப்பு. உங்களுக்கு எதுக்காக இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற ஒரு இடம், அந்த இடத்துல முருகன் கோயில் இருக்கு, தர்கா இருக்கு. ஆயிரம் ஆண்டுகளாக எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையாக, இல்லையா, நம்ம ஏற்கனவே சொல்லிடுறோம், சந்தனக்கூடு எடுக்கிறதா இந்துக்கள் அதற்கு காணிக்கை செலுத்துவார்கள். திருப்பரங்குன்றத்திற்கு போகக்கூடிய முருக பக்தர்களுக்கு, இந்துக்களுக்கு முஸ்லீம்கள் மோர் கொடுப்பது, அங்கு நடக்கக்கூடிய விழாக்களுக்கு பணம் கொடுப்பது, இப்படி சகோதரர்களாக இருந்தார்கள். என்றைக்கு rss சங்கபரிவார கும்பல் அங்க போய் ஒரு திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிக்கிறார்களோ அங்க உடனடியாக சலசலப்பு ஆரம்பிக்குது. அந்த பூமியை கலவரமாக மாற்றுவதற்கு முயற்சி இல்லை. தமிழ்நாட்டிலே இப்படி வந்து அவனுங்க போட்டு பார்க்குறானுங்க, ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறானுங்க. இப்போ இந்த நேரத்தில் தான் இந்து முன்னணி என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அவனுங்க வந்து ஒரு மனு வந்து உயர்நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறாங்க. என்னன்னா, இந்த திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான விஷயத்தில் நாங்கள் வந்து சென்னையிலிருந்து ஒரு பேரணி, இது தொடர்பான ஒரு பேரணியை நாங்கள் நடத்துறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு நீதிமன்றம் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, இந்து முன்னணி அமைப்பை பார்த்து ஒரு மிக முக்கியமான சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதை இந்த இடத்துல நான் பேச வேண்டியிருக்கிறது. திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கும் சென்னைக்கும் என்ன தொடர்பு? திருப்பரங்குன்றம் மலையை காக்க சென்னையில் பேரணி நடத்த வேண்டிய அவசியம் என்ன? தேவையில்லாமல் பிரச்சனையை உருவாக்குறதுக்கு நீ முயற்சி பண்ற அப்படின்னு சொல்றாரு. யாரு? நம்முடைய மதிப்புக்குரிய நீதிபதியாக இருக்கக்கூடிய இளந்திரையன். மேலும் அவர் சொல்றாரு, அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய கருத்து சுதந்திரத்தை ஒரு குறிப்பிட்ட மதத்தைச் சேர்ந்த போராட்டக்காரர்கள் நாட்டின் இறையாண்மைக்கும் ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் ஊறு விளைவிக்கக்கூடிய விதத்தில், களங்கம் விளைவிக்கக்கூடிய விதத்தில் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று rss கிளையமைப்பான இந்து முன்னணி என்று சொல்லக்கூடிய அமைப்பை சாடி இருக்கிறார் மதிப்புக்குரிய உயர்நீதிமன்ற நீதிபதி. ரொம்ப முக்கியமான விஷயம். துணிச்சலா, அதாவது சங்க பரிவாரங்கள் பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் இல்லையா, அந்த காலகட்டத்தில் நீதிமன்றத்திலிருந்து இப்படி அடிச்சு துரத்துற மாதிரியான ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு வர்றது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது சாதாரணமான விஷயம் இல்லை.
அது சாதாரணமான விஷயம் இல்லை. உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த சில வருடங்கள்லேயே உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் எல்லாம் கூட்டாக வெளியே வந்து பேசுறாங்க, எங்களால நிம்மதியாக செயல்பட முடியல, சுதந்திரமாக செயல்பட முடியல, எங்களுக்கு மிகப்பெரிய அழுத்தம் இருக்கு அப்படின்னு. ஆனால் அப்படி சொன்னவர்கள் பின்னாளில் பாஜகவுடைய ராஜ்யசபா உறுப்பினர்களாகவும் பல்வேறு பதவிகளை அலங்கரிப்பவர்களாகவும் மாறினார்கள் என்பது தெரியும். பாபர் மசீத் தொடர்பான வழக்கில் எத்தகைய தீர்ப்புகள் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அதுக்குள்ள நம்ம ரொம்ப போக வேண்டாம், ஏற்கனவே பேசுனதுனால. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, திருப்பரங்குன்றம் மலை, உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன் நான். rss கிட்டையும் இந்து முன்னணி அமைப்புகிட்டையும் இந்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் கேள்வி ஒரு கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு. வந்தாச்சுன்னா கேளுங்க, அவனுங்க முகத்தை பார்த்து கேளுங்க. அதாவது திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமான் இருக்கிறார் அல்லவா, அந்த முருகபெருமானுக்கு பல்வேறு விதமான காவடிகள் எடுப்பதுண்டு இல்லையா? பால் காவடி எடுப்பார்கள், பன்னீர் காவடி எடுப்பார்கள், புஷ்ப காவடி எடுப்பார்கள், கூடுதலாக ஒரு காவடி எடுப்பார்கள், மச்ச காவடி. மச்சம்னா என்ன தெரியுமா? மீன். சரியா? இது ஏன் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க கேளுங்க. இது என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்ன மாதிரி திருப்பரங்குன்றம் மலை பகுதியில் ஏராளமான கோயில்கள் இருக்கிறது. அதனுடைய அடிவாரத்திலிருந்து ஏராளமான கோயில்கள் இல்லையா? அந்த கோயில்களில் எல்லாமே அந்த கடவுளுக்கு பிடித்தமான இறைச்சி வகைகள் படையல் போட்டு அந்த மக்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வழிபடுவது என்பது வழக்கம். இதை முற்றிலுமாக இல்லாமலாக்குவதற்கான திட்டம் தான் rss, பாஜகவினுடையது. அதை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்குறான். உங்ககிட்ட வரும்போது, அதாவது உங்களை தேடி rss காரன் இந்து முன்னணிக்காரன் எல்லாம் வீட்டுக்கு வரும்போது போராட்டத்துக்கெல்லாம் உங்களை அழைப்பான் இல்லையா? போரா தூண்டுறது அவனாக இருப்பான், போராடுறது நீங்களாக தான் இருப்பீங்க. உங்களை வந்து அழைக்கிறதுக்காக வருவான், ஐயோ இந்துக்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி வருவான் இல்லையா? அவங்கிட்ட நீங்கள் கேட்கணும், காலங்காலமாக என் சாமி இதெல்லாம் சாப்பிடுதப்பா, என் சாமி சாப்பிடும், நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதெல்லாம் எங்கள் சாமி சாப்பிடும், நாங்கள் கொடுத்த பழக்கம், ஏன்ட்ட வந்து இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காத என்னன்னு சொல்லணும் நீங்கள். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது மட்டும் இல்லை, நான் இந்து முன்னணி rss கிட்டலாம் நான் எனக்கு சில கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு. டேய், இப்போது இந்து முன்னணியோ rss ஓ இந்துக்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பயனளிக்கக்கூடிய ரிசர்வேஷனுக்கு எதிராக ஏதாவது போராட்டம் நடத்தியிருக்கீங்களாடா நீங்கள்? எல்லாரும் அர்ச்சகர்களாகலாம் இல்லையா? அதுக்காக நீங்கள் போராட்டம் நடத்தியிருக்கிறீங்களா? ஒன்று சொல்கிறேங்க, இப்போது வைக்கம் நுழைவு போராட்டம் இல்லையா? வைக்கம் நுழைவு போராட்டத்தை தொடர்ந்து தமிழ் இந்தியாவிலே மிக முக்கியமான ஒரு கோயில் இருக்குது, குருவாயூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகாவிஷ்ணுவனுடைய ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு இல்லை, நீங்கள் வெளியே நடமாடுறதுக்கு, அந்த கோயிலுக்கு வெளியே நடமாடுறதுக்கு பெரிய போராட்டம் நடத்த வேண்டிய ஒரு காலம் இருந்தது. யார் நடமாடாமல் நம்மளை நிப்பாட்டி வச்சது, தடுத்து வச்சது யாரும் உங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ அந்த அளவிற்கு சிக்கலான இடங்களெல்லாம் போராட்டங்களின் மூலமாக, பெரியார் மாதிரியான மகத்தான தலைவர்களுடைய மிகப்பெரிய தியாகங்களின் மூலமாக நம்ம இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அப்படி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டையும் கேரள மாதிரியான இடங்களெல்லாம் நம்ம ஓரளவுக்கு கட்டமைச்சு வச்சிருக்கிறோம். இந்த இடத்துல வந்து நோண்டி பார்க்குறான் <laughs> நல்லா கேட்டுங்க, நல்லா வந்து நோண்டி பார்க்குறான். ஆனால் மீண்டும் சொல்கிறேன், இது மாதிரியான தீர்ப்புகள் ஒரு ஒரு பெரிய அளவில் தமிழர்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய ஆசுவாசமாக இருக்குங்க. ஏன் தெரியுமா? இவனுங்க என்ன வேணாலும் பண்ணுவானுங்க, இவனுங்க என்ன வேணாலும் பண்ணுவானுங்க. நமக்கு தெரியும், கோயில்களில் கொண்டு போய் ஏதாவது வீசிடுறது, வீசிட்டு இன்னொருத்தங்க மேலே பழிய போடுறது, சொந்த அலுவலகத்திலேயே குண்டு வைக்கிறது, இது வந்து காலங்காலமாக இவனுங்க அதை பண்ணிட்டு இருக்கு. இவனுங்களுக்கு இதை இதை விட்டால் இவனுங்களுக்கு வேறு எதுவும் தெரியாதுங்க, இவனுங்களுக்கு எதுவுமே தெரியாது. நான் என்ன சொல்கிறேன், ஜெய் எண்பதுகளுடைய இறுதியில் ஜெய் ஸ்ரீராமங்கிற முழக்கம், ஜெய் ஸ்ரீராமன்னு இந்து மக்கள் எதுக்காக சொல்லுவாங்க? கடவுளை வழிபடக்கூடிய ஒரு ஒரு வார்த்தை அது. ஆனால் ஜெய் ஸ்ரீராம் முழக்கம்ங்கிறதே சங்க பரிவாரங்கள் கையில் எடுத்ததனுடைய நோக்கம் என்ன? பாபர் மசூதியை இடிக்கிறதுக்கு. இதுதான் இவனுங்களுடைய அரசியல். இப்படிப்பட்டவர்களாக தான் சங்க பரிவாரங்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இதற்கு நாம் அனுமதித்து விடக்கூடாது. தமிழர்கள் ஒருபோதும் இதற்கு அனுமதித்து விடக்கூடாது. திராவிட மாடல்னா என்ன தெரியுமா? திராவிட மாடல்னா இங்கே எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் சம உரிமையோடு வாழ தகுதியான இடம். அதான் திராவிட மாடலுடைய ஒரு மிக முக்கியமான இடம். இங்கே மதத்தை வைத்து, சாதியை வைத்து, இனத்தை வைத்து ஏதாவது ஒரு அரசியல் செஞ்சால் அதுக்கு நாங்கள் தமிழர்களை அனுமதிக்க மாட்டோம்டா. அதான் திராவிட மாடல். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.